ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பிரண்டையை வச்சு நம்ம டேஸ்ட்டாக ஒரு துவையல் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நான் ரொம்ப இளம் பிரண்டையாக வந்து நல்லா கொழுந்தாக வந்து இது போல் கட் பண்ணி க்ளீன் பண்ணி அலசி நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வந்து நம்ம பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பிரண்டை வந்து உடம்புக்கு எலும்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா பசியும் உண்டாக்குங்க. நம்மளுக்கு பசி இல்லாமல் நல்லா சாப்பிடாம இருந்த குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் சட்னி அரைச்சி கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடவும் செய்வாங்க. முதுகெலும்புக்கு வந்து நல்லா பலம் கொடுக்க கூடியதுங்க. உடம்புல உள்ள அனைத்து எலும்புகளுக்குமே நல்லா வலு சேர்க்கக்கூடியதுங்க. பெண்களுக்கு வந்து மெனோபாஸ் டயத்தில் வந்து எலும்புகள்லாம் ரொம்ப வீக்னஸ் அடையுங்க. பற்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப சிதைந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த டயத்தில் வந்து நம்ம பிரண்டையை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தோம்னா அடிக்கொருக்கா ரொம்ப வந்து உடம்புக்கு நன்மை கொடுக்குங்க. பிரண்டையோட பூக்கள் தாங்க இது. பாருங்கள், இந்த பூக்கள் தாங்க பிரண்டையோட பூக்கள் தாங்க. இதுவுமே நம்ம வந்து சேர்த்திக்கலாங்க. இலைகள் பூக்கள் எல்லாமே சேர்த்தி நம்ம சமைக்கலாங்க. நம்ம பிரண்டை வச்சு ஊறுகாய், துவையல், சட்னி பல வகையில் வந்து இது தயாரிக்கலாங்க. நான் செய்கிறது இது ஒரு முறைங்க. இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு மாதம் வச்சாலும், அதாவது நல்லா எண்ணெயில் வதக்கி ஒரு மாதம் ஊறுகாய் போல் கூட வச்சுக்கலாங்க. இது நம்ம வெளியவே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம இப்போ துவையலாக மட்டும் அரைச்சி வச்சிட்டோம்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க, அப்படியே தான் இருக்குங்க. இப்போ இதை நம்ம பொடுசாக வந்து நறுக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதை வந்து கட் பண்ணி பொடுசாக நறுக்கி எடுத்துகிட்டு எப்படி இது வந்து துவையல் அரைக்கலாம் பக்குவமாக அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நார் இல்லாமல் கொழுந்தாக இருக்கிறனால நான் இது போல் வெட்டி எடுக்கிறேங்க. நீங்கள் வந்து நார் பகுதி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இது போல் உரிச்சு எடுத்தீங்கன்னா பாருங்கள், இது போல் கட் பண்ணிவிட்டு இது போல் உரிச்சிங்கன்னா வந்து நார் வந்து உங்களுக்கு கிடச்சிருங்க. நாலு மூளை பகுதியிலையும் வந்து இப்படி இது நாலு இல்லாதனால வரலைங்க. நாலு பகுதியிலையும் இந்த மாதிரி நமக்கு சின்ன மெலிசான ஒரு நார் இருக்குங்க பாருங்க. இது போல் இப்படி உரிச்சிங்கன்னா நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக வந்துருங்க. இதில் நார் இல்லை, அதனால் ரொம்ப மெலிசாக ஒரு இதுதான் வருதுங்க. இந்த மாதிரி உரிச்சு எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இது போல் நல்லா பொடுசாக நம்ம நறுக்கி எடுத்தாச்சுங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு நம்ம ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. ஒரு ஃபேன் வந்து ஃப்ரை ஃபேன் வந்து நான் வச்சுக்கிறேங்க. இது நம்மளுக்கு தேவையான அளவு வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்திக்கலாங்க. நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கும் எலும்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க நம்மளுக்கு.
இப்போது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்திட்டாச்சுங்க. நல்லெண்ணெய் வந்து நம்மளுக்கு நல்லா காஞ்சி வரட்டுங்க. எண்ணெய் காஞ்சது நான் வந்து ஒரு 3 மிளகா அளவுக்கு, பெரிய மிளகா 2, சின்ன மிளகா 2 சேர்த்துக்கிறேங்க. ஒரு 4 மிளகா வந்து சேர்த்துக்கிறேங்க நான். இது நல்லா எண்ணெயில் உப்பி வந்ததும் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் வந்து சேர்த்துக்கலாங்க நம்ம. இது ஒரு நல்லா மணத்தை கொடுக்குங்க, உடம்புக்கு குளிர்ச்சியும் கொடுக்கக்கூடியதுங்க. மல்லி விதைகள் சேர்த்தது நம்ம வந்து கருவேப்பிலை இலைகள் வந்து கொஞ்சமாக இது கூடவே சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே மல்லி விதைகள் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கலாங்க இது நம்ம. கருவேப்பிலைகள் வதங்குனதையும் நம்ம அந்த ஓரமாக எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 10-20 வெந்தயம் வந்து அந்த எண்ணெயில் வந்து சேர்த்திக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க நம்மளுக்கு. நல்லா இது பொரிஞ்சு வருதுங்க நம்மளுக்கு. இதில் பருப்பு, துவரம் பருப்பு இல்லைன்னா பச்சைக்கடலை பருப்பு, உளுந்தம்பருப்பு, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து செய்கிறது ஒரு டைப்புங்க. அது வந்து நம்ம அன்னைக்கே வந்து யூஸ் பண்ணிடணுங்க. இது வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணுறதுனால இது போல் நான் செய்கிறது போல் செஞ்சிங்கன்னா நம்ம ரொம்ப நாள் வந்து வச்சு யூஸ் பண்ணலாங்க. இப்போ இது நல்லா வந்து நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க பொன்னிறமாக உப்பி. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெட்டி வச்சுக்கிற இந்த பிரண்டை வந்து சேர்த்தி வதக்கலாங்க எண்ணெயிலேயே. இது வந்து நம்மளுக்கு பிரண்டை வந்து அரிப்புத்தன்மை உடையதுங்க. அதனால் நல்லா சுருண்டு வர வரைக்கும் எண்ணெயிலேயே நல்லா வந்து வதக்கிடணுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு தொண்டை நாக்கெல்லாம் அரிப்பு எடுக்குங்க. இதை க்ளீன் பண்ணுறப்பவே நான் வந்து நம்ம இந்த நாரெல்லாம் உரித்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு தான் க்ளீன் பண்ணணுங்க. இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இது போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போது புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு இது போல் இந்த சைஸ்க்கு வந்து நான் சேர்த்து இதுலேயே வதக்கிறேங்க. குட்டி குட்டியாக பிச்சு போட்டு வதக்கலாங்க. நம்மளுக்கு புளி சேர்த்துனா எலும்புக்கு நல்லதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதில் அதை முறிக்கிற தன்மை வந்து புளியோட தன்மையை முறிக்கிற தன்மை வந்து பிரண்டையில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இது புளி சேர்த்தாமல் வந்து சாப்பிட முடியாதுங்க. அதனால் புளி சேர்த்து தான் நம்ம இதை செஞ்சாகணுங்க. இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து கல் உப்பு வந்து இது கூடயே சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு தொக்கு ஃபார்மில் தான் இதை செய்ய போகிறோங்க. உப்பு சேர்த்து வதக்கணும்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கி வருங்க.
பாருங்கள், நம்மளுக்கு இது போல் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சுருண்டு வதங்கி வந்துருச்சுங்க பிரண்டை. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு வந்து ஆறி வரட்டுங்க. இப்போது நம்ம இறக்கிட்டு அந்த சூட்லேயே வந்து ஒரு 4 பல் வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் பெரிய பல்லாக ஒரு 3 பல்லும் ஒரு குட்டி பல்லும் 4 பல் பூண்டு வந்து சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாங்க. இது இவ்வளோ தான் சேர்த்தணும் அப்படின்லாம் இல்லைங்க. பூண்டு எந்த அளவுக்கு வேணால் நம்ம பிரண்டை கூட சேர்த்தி அரைக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது இப்போ நல்லா நம்மளுக்கு சூடு ஆறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ தான் தண்ணி எதுவும் சேர்த்தாம ஃபஸ்ட்டு வந்து சும்மா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக அரைச்சிக்கணுங்க. நம்ம தேங்காய் பருப்பு எதுவும் சேர்த்தாதனால அதிகமாக தண்ணி வந்து பிடிக்காதுங்க. பார்த்து சேர்த்து அரைச்சிக்கணுங்க. பாருங்கள், இது போல் நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்தாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக இது போல் தேவையான அளவு மட்டும் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. என்ன ஒரு மனம், நல்லா கம கமன்னு நல்ல ஒரு ஃப்ளேவர் வருதுங்க இதுலேருந்து. இப்போது நம்ம அடுப்பு பற்ற வச்சு நம்ம வதக்கிறதுக்கு யூஸ் பண்ண அதே ஃபேன் வந்து வச்சுக்கலாங்க. நம்ம அடுப்பில் வச்சுட்டு நம்ம தாளிப்புக்கு தேவையான அளவு வந்து நல்லெண்ணெய் திருப்பி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாங்க. இப்போது எண்ணெய் காஞ்சது நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெடித்து வரட்டுங்க. கடுகு நல்லா நம்மளுக்கு இப்போது கடுகு நல்லா பொரிஞ்சு வருதுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாங்க. ரெண்டும் நம்மளுக்கு நல்லா வறுவட்டு வரட்டுங்க. வரமிளகா ஒன்று சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம எண்ணெயில் எல்லாமே நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வந்ததும் இப்போ அரைச்சி வச்சுக்கிற இந்த சட்னி வந்து இதில் சேர்த்தி நம்ம வதக்கலாங்க.
இது போல் நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வைக்க வேண்டியது இல்லைங்க. 10-15 நாள் ஆனாலும் வெளியே நம்ம வச்சு வேணுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. சாதத்தோடு சாப்பிட்லாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடையுமே தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஃப்ரைட் ரைஸு, வெரைட்டி மீல்ஸ்க்கெலாம் வந்து சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. இது போல் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம சுருளை வர்ற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் எண்ணெய் அதிகமாக வேணாலும் சேர்த்திக்கலாங்க. நான் அளவாக தான் எண்ணெய் சேர்த்து வதக்கி இருக்கிறேங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துனாலே போதுங்க. ரொம்ப சேர்த்தணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் அதிகமாக கூட சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நம்ம இது போல் வதக்கினோம்னா நம்மளுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருளை வதங்கி வந்துருங்க. எண்ணெய் அதிகமாக இருந்துச்சுன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க உங்களுக்கு. இதுவே சூடாறுனா நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருங்க இதுலையே. பாருங்கள், இது போல் ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம இந்த சூட்லேயே சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு சூப்பராக இப்போ வந்து பிரண்டை துவையல் தொக்கு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. நம்ம இப்போ தாளிப்பு கொடுத்து அப்படியே எடுத்து ரொம்ப நேரம் வதக்காமல் நம்ம அப்படியே சாப்பிட்டோம்னா துவையலாக வச்சுக்கலாங்க. இது போல் நம்ம வதக்கி எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப நாள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க நம்ம. இது போலவே உடலுக்கு நன்மை தரக்கூடிய பிரண்டை தொக்கு துவையல் வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.